ஆம்பளையிலும் தோடு குத்தினார்கள், கடுக்கன் போட்டார்கள். குழந்தை பிறந்தா கூட அதுக்கு கடுக்கன் போட்டு விழா, தோடு குத்துறது என்றெல்லாம் நாங்கள் வைக்கிற முறை இருந்தது. இன்றைய கூட நான் சில இடங்களிலே பார்க்கிறேன், இந்த கல்யாணமாக போகிற நேரத்தை மாப்பிள்ளைக்கு ஆயத்தம் பண்ண சொன்னால் கடுக்கன் போட்டு விழான்னு வைக்கணும். இங்கே இருப்பது தெரியாது, இதை கொஞ்சம் மாட்டி விடுறோம் கடுக்கன் போட்டு விழா. ஏன் இந்த தேவாரத்தை தொடர்? உண்மையில வந்து திருஞான சம்பந்தர் பாடிய காலம் வேறு, அவருக்கு முதலே பல நாயன்மார், அதாவது காரைக்கால் அம்மையார், திருமூல நாயனார் அவருக்கு முதல் இருந்தவர்கள். அவர்களெல்லாம் படித்திருக்கிறார்கள். அவருக்கு பிறகுதான் இவர் பிறந்தவர். இவர் 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு பிறந்தவர் என்றால் 3ஆம் நூற்றாண்டில் பிறந்த அவருக்கு முதல் 300 வருஷத்துக்கு முதல் பிறந்தவர் காரைக்கால் அம்மையார். அப்படி இருந்தாலும் இந்த தேவாரத்தை தொகுக்கின்ற பொழுது இந்த தோழி முன்னுக்கு வைத்தார்கள். அந்த தொகுத்த சம்பவமே உங்களுக்கு தெரியும். அது ஏன் பழைய வரலாறு இருந்தாலும் அதில் சில கருத்துக்கள் இருப்பதால் நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா இந்த தேவாரங்களை தொகுப்பதற்கு பிள்ளையார் உதவி இருந்தார். நம்பியாண்டார் நம்பியாண்ட ஒரு அந்தணர், கோயிலில் பூஜை பண்ணுகின்றவர். ராஜராஜ சோழன், சிதம்பரத்திலே ஒரு பின்னால் ஒரு அறை, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தீட்சிதர்கள், கடவுள், இவ்வளவும் சேர்ந்தான் தேவாரம் வழியால் வந்து அப்பப்போ பாடி பாடி போட்டு சிதம்பரத்தில் கொண்டு போய் மேற்கு வீதியில் அந்த தேவார திருமுறைகள் எல்லாம் போட்டு பூட்டப்பட்டிருந்தது. அப்போ அந்த நாட்டு மன்னனாக இருந்தவன் வேறு நூல்களில் ஈடுபட காரணமாக இருந்த பொழுது அந்த எப்படியாவது இந்த தேவாரங்களை வெளியால் கொண்டு வரணும்னு நினைத்தார்கள். அதற்குரியவராக நம்பியாண்டார் நம்பி, உங்களுக்கு தெரியும், ஒரு கோயிலில் பூஜை பண்ணி கொண்டு வந்த ஒரு ஐயாவுடைய சிவாச்சாருடைய மகன். ஒரு முறை அவர் அந்த கோயிலுக்கு பூஜைக்கு தன்னை மகனை விட்ட பொழுது அங்கே இந்த நெய்வேத்தியம் எல்லாம் அப்பா கொண்டு வார எல்லாம் இங்கே யார்ட்டும் கொடுத்துட்டு வாரது தானே. இவர் போய் பார்க்க எண்ணம் இல்லை, இந்த பூஜையை பண்ணி போட்டு பார்த்தார், இவர் எடுக்க காணையில் பிள்ளையார் என்று சொல்லி, இந்த இதை சாப்பிடாட்டி நான் அப்பா விரைக்குள்ள வெறுங்கண்ணன் தான் கொண்டாரவர், நீ சாப்பிடாட்டி நான் போக மாட்டேன்னு பிடித்தபடியில் தலையை அடிக்க போய்க்கத்தான் பிள்ளையார் பொறு பொறுன்னு சொல்லி அந்த நைவேத்தியை சாப்பிட்டார். நம்பியாண்டார் நம்பி, அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆக இந்த நம்பியாண்டார் நம்பி இந்த சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பக்கத்திலே அந்த அறையிலே திருமுறைகள் இருக்கின்றது என்ற ஒரு வசனம் கேள்விப்பட்டார்கள். போனார்கள் அங்கே. அங்கே போனால் தீட்சிதர்கள் அந்த பூட்டி வச்சிருக்க நிறைய திறக்க மாட்டேன்றார். அதுக்கு வேற கருத்து சொல்ல, இவர்கள் தேவாரத்தை விட மாட்டார்கள். அப்படி அல்ல, கோயிலே இருக்கிறவர்களுக்கு பொறுப்பான ஆட்கள் வராமல் கொடுக்க மாட்டோம் எல்லாத்தையும். அதுதான் தீட்சிதருடைய எண்ணம். அவர்கள் சொன்னால் இதுக்கு யார் உரியவர்கள், இந்த மூவர்கள் தான் அந்த குழந்தை வைத்திருக்கிறார்கள், 3 பேரையும் கூட்டிக் கொண்டு வாண்டா. திருஞான சம்பந்தர் சுந்தரர் அப்புறம் எல்லாம் போயிட்டார்கள். அதுக்கு பிறகு 12ஆம் நூற்றாண்டுல இந்த திருமுறை 11ஆம் நூற்றாண்டு திருமுறை பார்ப்பதற்கு வாரார்கள். அப்படி வருகிற பொழுது இந்த மூவரையும் கூட்டிக் கொண்டு வேண்டாம், ஒன்றும் செய்ய முடியாது. உடனே இந்த உருவ திருமேனியை கொண்டு வந்தார்கள். சம்பந்தர், சுந்தரர், அப்புறம் நால்வருடைய இந்த 3 பேருடைய உருவ திருமேனியை கொண்டு வருகிற பொழுது கடைசியாக திறந்து விட்டார்கள். திறந்த உடனே பார்த்தார்கள், அந்த அறைக்குள் அவ்வளவு திருமுறைகளையும் போட்டு வைத்திருந்தபடியால் இந்த பூச்சிகள் வந்து அரிச்சு அறவாதி திருமுறைகள் பழுதா போச்சு.
பூச்சிகள் கரையான் பிடிச்ச மாதிரி போய்விட்டது. அப்போ கவலைப்பட்டார்கள். அப்பொழுது ஒரு அசரீரி கேட்டது. என்ன கேட்டது அசரீரி? போனது போகட்டும், கிடக்கிறத கொண்டு போ. போனது போகட்டும், கிடக்கிறத கொண்டு போ. தெரிவு செய்யக்கூடிய தேவாரங்களை கொண்டு போ. அசரீரி என்ன நினைக்கிறீங்க? அசரீரி என்ன? சத்தம் கேட்கும், ஆள் குரல் தான் கேட்கும். நான் சொல்றது என்னென்றால், எவ்வளவோ காலத்துக்கு முதல் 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 டெலிஃபோனை கண்டுபிடிச்சது சிவபெருமான் தான். ஏன் அங்கே அறைக்குள்ள போனார்கள், புத்தகத்தை திறந்து பார்த்தார்கள், எல்லாம் அரவாசியும் செல்லதோட ரிங் பண்ணிச்சு. ஏன் கிடக்கிறான்னு கொண்டு போ. அசரீரி அசரீரி என்றா சரீரம் உண்டா உடம்பு நேரம் தெரியும். அசரீரி இப்பெல்லாம் கணக்கு வந்துடுது. ஆரம்பத்தில் டெலிஃபோன் என்று சொன்னால் இங்கே இருந்து அங்கேயோ கதைக்கிறது கேட்கறது மாத்திரம்தான். அப்போ அதை உடனே கேட்டு வைக்கின்ற காதுக்குள்ள இது கிடக்கிறதாகவும் கொண்டு போகணும். அப்படி எடுக்கப்பட்ட திருமுறைகளில் தொகுத்தார்கள். முதலாம் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, நாலாம் திருமுறை தொகுக்கிற பொழுது முதலாவதாக எந்த ஒரு வகையிலும் இந்த திருஞானசம்பந்தருடைய தேவாரத்தை தான் முன்னுக்கு போட்டார். அதுக்கு முதல் பாடியவர் இருந்திருக்கிறார்கள் பெரியவர்கள், காரைக்கால் அம்மையார், அதற்கு முதல் முந்தினவர் அம்மையார். அதை போடாமல் ஏன் போட்டார்கள் என்பது ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி. அதை விட இன்றைக்கு நீங்க தேவாரம் படிக்கும் போது திருச்சிற்றம்பலம்னு சொல்றீங்க. ஏன் சொல்றீங்க? தெரிஞ்சு வச்சுக்கொள்ளும். முதல்ல ஏன் சொல்றீர்கள்? அங்கே எங்களோட ஊர்ல இந்த பன்னிசை போட்டி வைப்பார்கள். வைக்கிற பொழுது இந்த எங்களுக்கு மார்க்ஸ் தரத்துக்கு நாங்களும் அதில் இருப்போம் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. அப்போ சில சில விஷயம் சொல்வார்கள். கலாச்சார உடை இருக்க வேணும், தேவாரம் படிக்கக்குள்ள தளக்கப்பட்டு நிற்கக்கூடாது, அதே நேரத்தை கும்பிட்டு கொண்டு இருக்க வேணும், எல்லாத்துக்கும் மேலால திருச்சிற்றம்பலம் முதல் சொல்ல வேணும், முடிவிலேயும் சொல்ல வேணும், இல்லாட்டி மார்க்ஸ் 5 குறையணும். ஒரு பிள்ளை என்ன செய்ய திருச்சிற்றம்பலம் சொல்லி படிச்சுட்டுது, கடைசி சொல்ல மறந்து போச்சு. போய் கெஞ்சிதான் அதிகமாக திருச்சிற்றம்பலம் வந்து என்னடான்னு பார்த்தா அதை மறந்து போன ஞாபகம் வச்சுட்டு அதை திருச்சிற்றம்பலம் சொல்ல மறந்து போனோம். அப்போ இதுக்கு எப்படி மார்க்ஸ் வரும்னு கேட்டேன். ஒரு மார்க்ஸும் கூடியதான் இல்லை. பாடி முடிச்சோன்னே சொல்லுவோம். திருச்சிற்றம்பலம் வந்து ஏன் சொல்லுகிறோம் என்றால் அது சிதம்பரத்தினுடைய ஒரு பெயர், சிறு அம்பலம் சிற்றம்பலம். இது எங்க இந்த தேவாரம் கண்டுபிடிப்பதற்கு காரணமாக இருந்தது? சிதம்பரத்தில். இப்ப திருச்சிற்றம்பலம் ஏன் சொல்லுகிறோம்? அது ஒரு நன்றிப்பாடு. அதை சொல்லிக் கொண்டிருந்தால் தான் அந்த தேவாரங்கள் வேலை செய்யும், பலன்படும். அதை திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி போட்டு நாங்கள் படிக்கிறோம். அதை விட ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த சிதம்பரம் வந்து ஆகாயத்தலம். இப்ப அண்மையில தான் பார்த்தேன், இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் அவ்வளவு ஒரே நேர்கோடு இருக்குன்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன, திருவானக்கா, திருக்காளத்தி, திருவண்ணாமலை, திருவாரூர் போன இந்த 5 சிதம்பரம், இந்த 5 தலங்களுமே இப்பதான் ஆராய்ச்சி பண்ணி படிச்சிருக்கிறார்கள். அந்த காலத்தை எப்படி கட்டினார்களோ தெரியவில்லை. இந்த பஞ்சபூத ஸ்தலங்களாக சொல்லக்கூடிய அந்த 5 இடங்களும் ஒரே நேர்கோடில் இப்ப இருப்பதாக அறிஞ்சு பார்க்கிறோம். அதுலேயே இந்த சிதம்பரம் வந்து ஆகாயத்தலம். இப்ப ஆகாயத்தினுடைய அடையாளம் என்னன்னு கேட்டா வட்டம். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, நான் சொல்ல வருகின்ற உண்மை எங்க வரைக்கும் வந்திருக்கின்றது. என்ற ஒவ்வொரு பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பஞ்சபூதம்னா உங்களுக்கு தெரியும் தானே? நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் உலகம் முழுக்க இருக்கு, கடவுள் இருக்கு, எங்கள்கிட்ட இருக்கு. அதை பற்றி நான் பேருந்து வருகின்றதால சொல்றேன். அதுல இந்த சிதம்பரம் என்பது ஆகாயத்தினுடைய ஸ்தானம். அந்த ஆகாயஸ்தானத்தினுடைய அடையாளம் என்னன்னா வட்டம். ஸ்கை என்றது வட்டத்தின் அடையாளத்தான் குறிப்பிடப்படுது. இது தெரிஞ்சோ என்னமோ, இன்றைக்கு நீங்கள் எங்கே தான் டெலிஃபோன் பேசுறதா இருந்தாலும் முதல் எது போட போகணும்? வட்டம் போடணும், கோட். சைபர் போடாமல் எந்த நாட்டுக்கு அடிச்சாலும் போவார். ஏன் சிதம்பரத்தை கூப்பிடு, அடிச்சு பாருங்க எந்த ஒரு நாட்டுக்காவது கோட், அது கோட் நம்பர், அது கோட் நம்பர், கோட் நம்பர் இல்லை, அது கோட் நம்பர். எப்படியோ உங்களை சமயத்தில் முன்னுக்கு வச்ச திருச்சி தமிழ் தான் அதை சொல்றீங்க நீங்கள். இந்த வட்டம் வந்து எதனுடைய இடம் என்று கேட்டால் சிதம்பரத்தினுடைய ஆகாயத்தினுடைய அடையாளம். நீங்கள் போய் நெட்டில் பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு என்ன சிம்போலிசம்னா வட்டம் தான் சொல்லுவார். அது உலகம் வட்டத்தில் அப்படி இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதை என்ன செய்தோம் தெரியாது. இந்த காலத்தில் எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க உடனடியா. எதுக்காக டெலிஃபோன் போக போகுது? ஆகாயத்தெல்லாம் போக போகுது. யாரோட தொடர்பு கொள்ளணும்? முதல்ல சிதம்பரத்தோட தொடர்பு கொள்வோம். சிதம்பரத்துக்கு பையன் என்ன போட்டார்கள்? ஒரு வட்டத்தை போட்டார்கள். ஆக வெளிநாடுகளா ரெண்டு வட்டம் போடும். சைபர் சைபர் போடாம போவார். ஏனென்று கேட்டா இந்த அற்புதம் நாங்கள் திருச்சிரம்பரம் சொல்றோம், அதுதான் காரணம். முதல்ல இறைவனை பற்றி நாங்கள் தொடங்கி போட்டு தான் அதை முடிக்கிறோம், அவன் அருளால் தான் முடித்துக் கொள்கிறோம் என்பது அந்த இது. இப்போ தோடுடைய செவியன் என்று தொடங்கினார். இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தனித்தனிய வேலை இருக்குது. சில வேலை ஒன்றுக்கு ரெண்டு மூணு வேலை ஒன்றுக்கு இருக்குது. இப்போ கண்ணுக்கு பார்க்கறது இருக்கிறது, வாய்க்கு
கதைக்கிற பேசு.
பேசுறதும் விழுங்குறது, ரெண்டு வேலை இருக்குது. மூக்குக்கு சுவாசிக்கிற வேலை இருக்குது, மணக்கிற வேலை, அதோடு சம்பந்தப்பட்டது. காதுக்கு என்ன வேலை? கேட்கிற வேலை ஒன்றுதான். இதுல என்ன சிறப்புன்னு கேட்டா சில பேர் பேச நித்திரையும் கொண்டுருவாங்க. அதே சில கேட்கும், சில பேர் கேட்கிற வேலை என்னன்னு கேட்டா இந்த மற்ற கொஞ்சம் அசையும் பாருங்க. மூக்க கூட அசைக்கலாம், வாயை அசைச்சு கொண்டே இருக்கலாம், கண்ணை அசைக்கலாம், காது அசையலாம். காது அசைகிறது எதுக்கு கண்டு கூடுதலா? யானை. நல்லா கவனி, எங்க தொடர்பு எங்க சமயத்துல வருது. யானை தன்னுடைய உடம்ப பலப்படுத்திக் கொள்வதற்காக காதை ஆட்டிக்கொண்டுதான் போகும். இப்ப நான் சொல்ல வர விஷயத்துக்கு வாங்கோ, எவ்வளவு சமயம் எங்களோட உள்ளுக்குள்ள இருக்குன்னு பார்க்கலாம். நான் முதல் சொன்னது என்னன்னா, சைபர் என்றது போடாமல் நாங்கள் யாரோட தொடர்புபடுத்த முடியாது. அது ஆகாயத்தினுடைய அடையாளம். திருச்சி தமிழன் சொல்லுகிறோம், சிதம்பரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது, தொகுக்கப்பட்டது. ஏன் தோடிய சபைன்னு தொடங்கினார் என்றக்கூடிய ஆராய்ச்சியினுடைய விளைவு என்னென்றால், நாம் கோயிலுக்கு வாரோம், வந்தோடனே என்ன செய்யறோம்? பிள்ளையார கும்பிடுகிறோம். எங்கே போய் பிடிக்கிறீர்கள்? எங்கே வந்து சேர்ந்து தோடிய செவியன்னு இப்பவே தொடங்கிட்டார். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த இதோடைய பிள்ளையார் சில தத்துவத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் தொடங்கலாம். இந்த பிள்ளையாருடைய வழிபாட்டில் காதை பிடிக்கிறதுக்கும் தோடிய செவியன் என்று இவர் தொடங்கினதுக்கும் இப்பெல்லாம் நாங்கள் தோடிய செவியனை விட போனுடைய செவியன் தான் கூட இருக்காங்க. போனுடைய செவியன், இந்த தோளுடைய செவியன் என்னன்னு கேட்டால், இந்த காது வந்து உடம்பினுடைய உயர்ந்த இடமாக எப்பவும் நாம் கொள்ள வேண்டும். இந்த இறைவன் தந்த இந்த பஞ்ச புலன்களுக்கும் இந்த உணர்வுகளுக்கும் இறைவன் தந்த அருட்சக்தி எங்களுக்கு இருக்கிறதே தான் இன்றைக்கு நாங்கள் ஒன்றை பார்க்கிறோம், நிறைய கேட்கிறோம், பேசுகிறோம். இது இல்லாமல் கூட இருக்கிறவங்க நாங்கள் உயர்த்தி விட வேணும். அதனுடைய கூன்குருடைய சவடு நீங்கி புறத்த அரிதுன்னு சொன்னார்கள். அதில் விட அவர்களுடைய கூழ்நிலையால் வந்திருக்கக்கூடும். இது இறைவன் தந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த காது வந்து நாங்கள் பிள்ளையாருக்கு முன்னால் வச்சு பிடிக்கிறோம். ஏன்? ஞானத்தை பெற வேண்டும் என்பதற்காக. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் என்றதை நீங்கள் மெட்டாக்களும் சொல்லி வைங்கோ. இந்த குட்டி கும்பிடைக்கு எல்லாரும் கையை மாறி பிடிச்சி தான் குட்டி கும்பிடுங்க. அது ஒரு தவறு. இது ஒரு பக்கத்தில் வந்துட்டு நான் ஒரு புத்தகத்திலையும் பார்த்தேன். நினைக்கிறேன் அவங்க ஸ்லோகத்தில் இருக்குது, குட்டணம் பஞ்சவாரம் இந்த இந்த 5 4 விரலும் இதில் வந்து படவணும். அப்படி படவணும் இருந்தால் அப்படி மாறி பிடிச்சிங்கன்னா படா ஒன்று. ரெண்டாவது அசுரர்கள் இப்படி மாறி பிடிச்சி குட்டபடியா தேவ குட்டாக இப்படித்தான் குட்ட வேணும்னு இருந்தேன். நீங்கள் பழைய ஆக்களை பார்த்தீங்கன்னா அந்த குருமார்கள் எல்லாருமே இப்படித்தான் குட்டி கும்பிடுவார்கள். அது எப்படி வந்திருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்னு கேட்டால் இந்த தோப்பக்கரணம் போடணும் தானே, அதுக்கு முதலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க ஆக்கள். அப்படிதான் வந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பழைய ஆக்கள், பெரிய ஆக்கள், குருக்கள்மார்கள் சில புத்தகங்களை கூட பார்த்துருக்கேன், நேராக குட்டி போட்டு கையை மறித்து தோப்புக்கரணம் போடணும்னு தான் இருக்கிறது. நான் பல பேருக்கு இப்போ சொல்லிக் கொண்டு வாரேன். இப்போ அப்போ எவ்வளோ நான் செய்தாக்கள் புள்ளையோ நான் கூட அதுக்காக இந்த நேரம் வந்து குட்டி போட புள்ளையோன்னு சொல்ல வரே. ஏதோ ஒரு பக்கத்தில் அது வந்துடுது. அப்படி நீங்கள் மாற்றி கை வைக்கணும். இப்படி குட்டி கும்பிட்டுட்டு இப்ப இப்படி கையை மாறி அதுலேயும் பாருங்க, நீங்கள் சூப்பர் பிரைன் யோகான்னு இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க, பார்த்துருக்காங்க, எல்லா இதுலேயும் போட்டிருக்காங்க. சூப்பர் பிரைன் யோகான்னா அந்த இடது கையை கீழே வச்சு வலது கையை மேலே வச்சு ரெண்டு காலும் நுனியையும் பிடிச்சு கீழே இருந்து உடம்பு போகணும். இது யார் இப்போ சொல்லியிருக்கிறாங்க? அமெரிக்கா ஒரு டாக்டர், அமெரிக்கா டாக்டர் யூடியூப்ல சூப்பர் பிரைன் யோகான்னு அடிச்சிங்கன்னா காட்டுறான். நாங்கள் எப்போ சொன்ன விஷயத்தை எவ்வளோ காலத்துக்கு முதல் ஆகம சொல்லுவாங்கன்னா எவ்வளோ வருஷத்துக்கு முதல் அதிலே சொல்லியாச்சு. இப்படி குட்டி குட்டி கும்பிடு, ரெண்டு கையாலையும் பிடிச்சி கையை நேரடியாக வச்சுக்கொண்டு இப்போ ரிஜாமண்டா நேராக வச்சுக்கொள்றது, மாறிக்க சொல்லி சொல்லவில்லை. ஆகவே இன்றைய அதை மாற்றிக்கொள்ளுங்க, எல்லாருக்கும் சொல்லி வைங்கோ. காரணம் என்னன்னா அது அசுர குட்டாக போய் இப்போ நான் குற்ற சில போல அந்த பலன் இல்லாமல் போய் தோப்புக்கரணம் போடுற அரவாசி மாசம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. தோப்புக்கரணம் போடுற சரி, குற்ற உழைச்சி போச்சு. அதாவது பழைய ஆக்களை கேட்டீங்கன்னா தெரியும், இப்போ பெரிய ஊரில் உள்ள பழையவர்கள்லாம் இப்படி தான் கும்பிட இப்படி தான் இப்படி மாற்றி பிடிப்பாங்க. அதே இடக்கையை கீழே வைக்கணும்னு இருக்கிறார், இடது கையை கீழே வச்சு இதயத்தோட வச்சு வலது கையை மேலே வைக்கணும்னு நீங்கள் போய் வேணா சூப்பர் பிரைன் யோகான்னு யூடியூப்ல அடிச்சிங்கன்னா செய்து காட்டுறார். அது என்ன செய்யும் என்று கேட்டால் மூளை, உடம்பு, இந்த கால், வண்டி எல்லாவற்றையுமே சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு யோகாசன பயிற்சி. அந்த யோகாசனத்துடைய ஆரம்பம் இந்த பிள்ளையாருடைய வழிபாட்டில் தொடங்குது. தோடியதுகள் நாங்கள் தொடங்குகிறோம். அதை முதலாவதாக வைத்தார்கள். ஏன்னா நல்லவற்றை கேட்கவும் அதற்காகத்தான் இந்த சுவாமியின் பாதத்தில் போடுற பூக்களை எல்லாத்தையும் ஒன்றில் ஆக உயர்ந்த மாதிரி காதில் வைப்போம், அல்லது தலையில வச்சுக்கொள்ளலாம். ரெண்டுலேயும் கங்கை இருக்கிறதாக ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. அதனால தான் தெப்பே கரடி கூட சில காதில் வைங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். என்ன அதில் குற்றம் கிடையாது.
கண்ணில் ஒத்தி போட்டு தானே வைக்கிறோம் பூவை.
என்னது இந்த வைக்கிறது ஸ்டாண்ட், இதுதான் ஸ்டாண்ட். ஸ்டாண்டில் வச்சா சரி. ஆகவே எதுவாக இருந்தாலும் இது வந்து உயர்ந்த இடமாக நாங்கள் போத்திக் கொள்வோம். இந்த காது வந்து இறைவனுடைய ஒரு வடிவமாக சக்தியாக அதெல்லாம் இது காதெல்லாம் அப்படி ஓவன் இருக்கும், குத்து போட்டால் தான் கும்பிட்டு வரும். அதுக்காக தான் அந்த தோடு போட்டார். இப்போ நீங்கள் யாரும் போடாடி நீ போட்டு பாருங்க, இல்லாட்டி பிரச்சனை. என்னது ஓம் என்ற அந்த அடையாளமாக தான் கர்ண வேதனம் என்ற அதற்கு போய் அது அந்த முதல் வைத்துத்தான் சம்பந்தருடைய தேவாரத்தை பாடுகின்ற அந்த தொகுக்கின்ற பொழுது முதலிலே தோடிய செவியன் என்று வைத்தார். இது எவ்வளவு இயற்கையோடு தொடர்புடையது என்பதை கொள்வதற்கும் உங்களுடைய வழிபாட்டிலே நாங்கள் காதை பிடித்து பிள்ளையாரை கும்பிடுவதற்கும் முதல்ல இந்த சப்தங்கள் வந்து இந்த காதுக்களாலே போகிறது என்பதற்கும் உரிய ஒரு தொடர்பாடலாக இருக்கிறது. அதே போல அடுத்த வரியெல்லாம் பார்க்கணும். தோடிய செவியன் விடையோரியவர் தூவன் மதசோடி காடேசுடலை பொடிபூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏழுடைய மலரான் உனை பணிந்தேத்த உருடைய பிரமா பிரமவே பெம்மான் இவன் அன்றே. பாருங்கள், இந்த சிவபெருமான் எங்கேயோ தூரத்தில் இருந்தவர்கள் கூட பக்கத்தில் விட்டார். பெம்மான் இவன் அன்றே பக்கத்தில் வந்து நிற்கிறான் அவர் சொல்லி முடிச்சார். யார் தந்தான்னு கேட்டால் நீ தூரத்தில் உள்ள நிற்காத, இப்ப எங்கே இருந்தவர் இப்ப வந்துட்ட, பெம்மான் இவன் அன்றே என்று முடிக்கிறார். இதுல ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பிறப்பும் இறப்பும் இறைவனோடு தொடர்படுத்தப்படுகிறது, அவர்தான் எங்களுக்கு பொறுப்பு என்பதற்காகத்தான் முதலாவது திருமுறையிலே இதை வைத்து சம்பந்தருடைய பாடலோடு என்ன சொன்னார்கள்? காடு சுடலை பொடி பூசியவன். இறப்பும் இருக்கிறது பிறப்பும் இருக்கிறது, ரெண்டும் இறைவனோடு தொடர்படுத்தப்படுகிறது என்பதை காட்டுவதற்கு இந்த திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தை முதலிலே வைத்தார்கள். இப்படி நீங்கள் இந்த ஒவ்வொரு நாயன்மார்த்த வரலாறு ஒவ்வொன்றுக்குள்ளேயுமே அவர் கூட பல அற்புதங்கள் செய்தவர். உங்களுக்கு தெரியும், சம்பந்தருடைய அற்புதம் சொல்ல போனால் அது ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஒரு சிறிய 3 வயதிலேயே தேவாரம் பாடத் தொடங்கிட்டார். தேவாரம் பாடத் தொடங்கினவர் தன்னுடைய அந்த 16 வயதுக்குள்ள எத்தனையோ ஆயிரம், 8,000 10,000 15,000 திருமுறைகளை பாடி முடித்து அதில் கிடைக்கக்கூடிய 7,000 8,000 தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. அதிலேயுமே அவர் செய்த அற்புதங்கள் வந்து இறந்தாக்கள் எழுப்புற ஒரு அற்புதம் செய்தவர். இந்த உங்களுக்கு இங்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால அந்த தேவாரங்கள் வலிமையாக இன்றைக்கும் இருக்கின்றன. எங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்களை தீர்ப்பதிலே இந்த மந்திரங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். மந்திரங்கள் காதுக்காலவே அதிகம் தூய்மையை கொண்டு வருகின்றது என்பது ரிஷிகளுடைய வாக்கு. மந்திரங்கள் எல்லாரும் சொல்ல முடியாது என்பதற்காகத்தான் மந்திரங்கள் அதுக்குரியவர்களை கொண்டு நாங்கள் படிப்பித்து அந்த படித்து அந்த மந்திரங்களையும் சொல்லுகிறோம். அதே போல இந்த திருமுறைகளும் மிக தெய்வீக சக்தி வாய்ந்தவை. அவையை நாங்கள் எங்கே கேட்டாலுமே அந்த சம்பந்த செய்த அற்புதத்தினுடைய அறவாசி பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. திருமுறை ஒழுங்காக நாங்கள் அதை படித்து கேட்கின்ற பொழுது. ஆக இந்த திருஞான சம்பந்தர் தெரியும், உங்களுக்கு ஒரே ஒரு அற்புதம் செய்தார். நிறைய அற்புதத்தில் ஒன்று முக்கியமானது என்னென்றால், ஒரு பெரிய வணிகருக்கு 6-7 பொம்பளை பிள்ளைகள், அவருக்கு ஒரு சொந்த மருமகனும் இருக்கிறது. அந்த காலத்தில் நடந்த சம்பவத்தை பாருங்க, சம்பந்தருடைய காலத்தில் அந்த தேவாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் அதை 10 நிமிஷத்துக்கு முடிக்கல வேண்டாம், பூஜைக்கு ஆயத்தமாக போகணும். அந்த தேவாரம் என்னன்னு கேட்டால், இந்த திருஞான சம்பந்தர் இப்படி எல்லா இடமும் தேவாரம் பாடி பாடி ஊர் ஊராக திருத்தலங்களாக போய் பாடிக்கொண்டு வருகிறார். அப்படி போகின்ற பொழுது ஒரு இடத்துல ஒரு கணவன் இறந்து போய் இருக்கிறான். பக்கத்துல இருந்து ஒரு பொம்பளை அழுது கொண்டு இருக்கிறான். அதனுடைய முதல் வரலாறு என்னன்னா, அந்த வணிகருக்கு ஆறு ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு சொந்தக்கார பையன் இருக்கிறான். அவனுக்கு முதலாவது பொம்பளையை கட்டி கொண்டார், கட்டி கொடுக்க. ரெண்டாவது வட்டியை கட்டித்தான்னு கட்டித்தரேன், மூன்றாவது வட்டியை கட்டித்தான்னு கட்டித்தரேன், நாலாவது வட்டியை கட்டித்தான்னு கட்டித்தரேன். திருஞான காலம். அப்ப என்ன நடந்தது? அஞ்சாவது வட்டியை இருந்தால் பாவம், அப்பா இப்படியே பேக்காலமா நீ நான் சேர்த்த போனா ஓடுவோம். அந்த நேரத்தை ஓட வைக்கிறேன் ரெண்டு பேர். இப்படி ஓடிக்கொண்டு போய் ஒரு கோயிலால போய் மடத்திலே இருக்கிற பொழுது எதேச்சையாக ஒரு பாம்பு வந்து கடிச்சு அந்த கணவன் இறந்து போறான். இது அற்புதத்துக்காக நடைபெற்ற ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். இறந்தவர் எழுப்பக்கூடிய தன்மையும் ஆற்றலும் நாயன்மாருக்கு இருந்தது என்பது ஒரு பக்கம். அதே வேளையிலே இந்த நடந்த துயரம் விதிகளை போக்குவதற்கும் இந்த பாடல்கள் உதவும் என்பதற்கு காட்டுவதற்காகவும் சம்பந்தர் அப்படி போகின்ற பொழுது திருமருகல் என்ற இடத்துல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறார். இந்த பிள்ளை பெண் பிள்ளை அழுது கொண்டிருக்கிறார். அழுது கொண்டிருக்கிற பொழுது விஷயத்தை கேட்கிறார். உடனே தான் அந்த தேவாரம் பாடினால் இதை எப்படியாவது இந்த சம்பவத்தில் நீ நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் இவளும் மெலிவே. இப்ப ஒரு பொம்பளை அழுது கொண்டிருக்கிறார். இவளுக்குள்ள இருக்க தெரியாத கவலையோடு இருக்கிறார். சிவப்பனுக்கும் தாய்க்கும் தெரியாம ஓடிட்டு வந்துட்டு வந்த இடத்துல அடுத்த கஷ்டம் என்னன்னா பாம்பு செத்துட்டான். பாம்பு கடிச்சு அவன் இறந்து போயிட்டான். அப்படி இருக்கிறவள் அவள் தொடைவில்லை. ஏன்னா கல்யாணம் முடியல. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, கல்யாணம் முடியாது, தொடையில்லையா, அழுது கொண்டே இருக்கிறாள். சடையா எனுமால் சரணி எனுமால் உடையா எனுமால் நீதான் எல்லாத்துக்கும் பொறுப்பணி இருக்கக்கூடிய நீ. ஆகவே பெருமானே இவள் உள்ளுக்கே இருந்து கஷ்டப்படுவதற்கு உனக்கு தகுமோ? ஆகவே இந்த பையனை எழுப்பி இவருக்கு திருமணம் செய்திருக்கணும் ஒரு கேள்வி விண்ணப்பம் கேட்டால் அந்த 10 பாடலை பாடி முடிந்தால் திருமருகல்ல நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம் என்று சேக்கிழார் சொல்கிறார்கள். அந்த பாடல்கள் எடுத்து காட்டுகிறது. அப்படி அந்த பாடலை பாடினார். இந்த பாடல் பாடி முடிய அந்த பெண் மிக மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த திருமணத்தை அவர் நிறைவேற்றி வைத்தார் திருஞான சம்பந்தர். இது வந்து நாயன்மார் செய்த அற்புதங்கள் இருக்கக்கூடிய நாங்கள் எடுக்க முடியாது. சில பேர் அதுதான் இப்ப சொல்கிறார்கள், திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடித்தானே பூஜை பண்ண, நாங்களும் தேவாரம் பாடி பூஜை பண்ணணும் தொடங்கிட்டாங்க. இது வந்து நாயன்மாருக்குரியதே தவிர நாங்கள் என்ன வழியில போகலாம் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆலயங்களை கட்டி அந்த வழிபாடுகள் செய்து சரிய கிரிய யோகம் ஞானம் என்று 4 நிலை இருக்கிறது. இந்த 4 நிலையிலே எது எங்களுக்கு தகுதியோ அதை கொண்டு நாங்கள் வழிபாடு செய்து முத்தி இன்பம் பெற வேண்டும் என்பதாகும். இப்ப சரிய கிரிய யோக ஞானம் என்றால் வேறு ஒன்றும் இல்லை. சரியண்டா என்ன? உடம்பால செய்கிறது. கிரியேண்டா என்ன? இது மந்திரங்களால செய்கிறது. யோகம் என்றா என்ன? இதுக்கு பிறகு அமைதியாக இருக்கிறது. ஞானம் என்றா என்ன? முத்தி நிலை. இது இங்க கோயிலில் தான் இருக்கு, வீட்லேயும் இருக்கு பாருங்க. வீட்லேயும் சரியே இருக்கு, கிரியே இருக்கு. காவிஞ்ச ஒன்றின்றோடு சரியே.
வெட்டி சமைக்கிறது கிரியை, சாப்பாடு நல்லா இருந்தால் யோகம், சாப்பிட்டு படுக்கிறது ஞானம். என்ன சரிய கிரியை யோகம் எல்லா வீட்லையும் இருக்கு, படிக்கிறது இருக்குது. படிக்க போகிறது சரியே, கொடுத்த வாரத்தை படிக்கிறது கிரியை, அங்கே போய் எக்ஸாம் பாஸ் பண்ணால் யோகம், வேலை கிடைச்சா ஞானம். எதுக்குள்ள சரிய கிரியை ஞானம் இல்லை? ஒவ்வொரு கட்டத்திலையும் இருக்கிறது. ஆன்மீக வாழ்க்கையில இதெல்லாம் அந்த காலத்தில் நாயன்மார்கள் பகுத்து பகுத்து வச்சிருக்கோம்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இருக்கிறதுன்னு காட்டுவதற்கு தான். இப்போ சரிய நாங்கள் உடம்பாதையில் தொண்டு கோயில், அது ஆன்மீக வழியில பார்த்தோம்னா கோயிலோட தொடர்பாக இருக்கும். உலகியல் வாழ்க்கையில பார்த்தோம்னா அன்றாடம் நடக்கிற வாழ்க்கையா இருக்கும். ஆகவே இதுல எந்த இதான் சைவ சித்தாந்தமே சொல்லுது. 4 படி இருக்குதுன்னா ஒவ்வொரு இது எங்களுக்கா இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இதுக்கு சரிய கிரிய யோகம் ஞானம். அவனுடைய வாழ்க்கை நிலை அவன் என்ன படிச்சு சரி என்ன சின்ன ஆரம்ப நிலை, கிரியை அடுத்த நிலை, யோகம் அதுக்கு அடுத்த நிலை, ஞானம் அதுக்கு அடுத்த நிலை. எனக்கு இப்ப ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த கோயில் செய்கின்ற கிரியைகள் அவ்வளவுமே அல்ல வழிபாடுகள் அவ்வளவுமே ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக தேவைப்பட வேண்டியதுதான் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இன்றைய தினம் இந்த சம்பந்தருடைய சில வரலாற்றை சொல்லியிருக்கின்றேன். தொடர்ந்து இப்பொழுது பூஜையாகும். பூஜை முடிகிற ஒரு சில விடயத்தை சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் வந்தால் இன்னும் அடுத்த சில காரியங்களில் எங்களுடைய சமய சம்பந்தமான வாழ்க்கை நெறிகளோடு சில விஷயத்தை தத்துவ கருத்தை கூறலாம் என்று கூறி அனைவருக்கும் முருகனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நம பார்வதி பதையே.